Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களது ஜெபம் உங்களை மேலே மேலே உயர்த்தும். ஆதார வசனம் அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 11வது வசனம். அப்பொழுது கர்த்தர், நீ எழுந்து அனனியாவை பார்த்து போய் சவுல் என்னும் பேருள்ள ஒருவனை தேடு, அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறான். ஜெப வீரர்களே, சபையை அழிக்க, விசுவாசிகளை துன்புறுத்த, சிறைப்பிடிக்க எல்லா ஆயத்தத்தோடும் ஆர்வத்தோடும் உறுதியான தீர்மானத்தோடும் பவுல் என்கிற சவுல் தமஸ்குவை நோக்கி வருகிறார். ஊருக்கு சமீபமாயிருக்கில் இயேசுவோடு பவுலுக்கு ஒரு என்கவுண்டர் கிடைக்கிறது. அதே நேரத்தில் அதே இடத்தில் அவன் ரட்சிக்கப்பட்டான். உடனே நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்றான். ஊருக்குள்ளே நீ போ, உனக்கு சொல்லப்படும் என்றார். அந்த பிரகாரமாக அவன் ஒரு வீட்டில் இருந்தான். அந்த மகிமையின் ஒளியால் அவன் பார்வை இழந்தவனானான். கர்த்தர் அனனியாவிடம், நீ இன்ன இடத்துக்கு போ, சவுல் என்பவனை சந்திப்பாய், அவன் இப்போது ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறான் என்றார். ஜெபிக்கிறவனுக்கு சாட்சி தூதனை கொண்டு அல்ல, மனிதர்களை கொண்டல்ல, கர்த்தரே சாட்சி கொடுப்பார். நீங்கள் ஜெபிக்கிறவர்கள் என்றால் உங்களை குறித்து சாட்சி அவரே கொடுப்பார். எந்த இடத்தில் கொடுக்க வேண்டுமோ, எந்த இடத்தில் உயர்த்தி வைக்க வேண்டுமோ, எந்த இடத்தில் உங்களை எக்ஸ்போஸ் பண்ண வேண்டுமோ அந்த இடத்தில் பண்ணுவார். நீங்கள் அமைதியாக இருந்தால் போதும், உங்களை நீங்களே காட்டிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. எதிரியிடம் என் பிள்ளையை தொடாதே, அவன் ஜெபிக்கிறவன் என்பார். ஜெபிக்கிற உங்களிடத்தில் பிசாசு அருகில் வர முடியாது, ஓடோடி நடுநடுங்கி ஓடி போய் விடுவான். நீங்கள் தொடர்ந்து சூழ்நிலை எவ்வளவு மோசமானதோ பிரமாணமானதோ அதை பற்றி கவலை இல்லாமல் ஜெப சிந்தை உள்ளவர்களாக ஜெபத்தை உங்களது வழக்கமும் பழக்கமும் அது உயிர் மூச்சாக கொண்டிருப்பவர் என்றால் உங்களை பற்றி சாட்சி பரலோகம் கொடுக்கும். வெளிப்படுத்தின புஸ்தகத்தில் அப்போஸ்தலர் யோவான் பத்மதீவில் கொண்டு போய் வைக்கப்படுகிறான். பத்மதீவை பற்றி பேசுகிறான். உடனே நான் ஆவிக்குள்ளான போது என்று ஆரம்பித்து, அதாவது ஜெபிக்க ஆரம்பித்தவுடன், துதிக்க ஆரம்பித்தவுடன் பரலோக தரிசனங்களை காண்கிறான். ஜெபத்திற்கு முதலிடம் கொடுத்து அதன் மகிமையை அறிந்தவர்களாய் இருக்கிற உங்களுக்கு கர்த்தர் வெளிப்பாடு தருவார், தரிசனம் கொடுப்பார், வரப்போகிற காரியத்தை குறித்து பேசுவார். எப்பவோ என்றோ இதுக்கு பொருள் என்ன, அர்த்தம் என்ன தெரியவில்லையே என்று மனதில் யோசித்தீர்ப்பீர்கள் அல்லவா, அதற்கு விடை பதில் கிடைக்கும். எப்பொழுது கொடுக்க வேண்டும் என்பது அவருக்கு தெரியும். ஜெபிக்கிற உங்களோடு அவருடைய ஐக்கியம் இருக்கும், அவருடைய தரிசனம் கரிசனம் இருக்கும். அவருடைய இருதய துடிப்பு உங்களுடைய இருதய துடிப்பாக மாறும். நீங்கள் அதை விளக்கமாக மாற்றிக்கொண்டு பாருங்கள். இயேசு அதைத்தானே செய்தார். அதிக இருட்டோடு எழுந்து தனிமையாக மலை மேலேறி ஜெபித்தார் என்றிருக்கிறதே. அவருக்கே ஜெபம் தேவைப்பட்டால் நாம் இம்மாத்திரம். ஜெபிக்கிற உங்களுக்கு ஆத்தும பலன் கிடைக்கும். இதற்கு நிகரான வேறு எதுவுமே இல்லைங்க. ஆத்தும பலன் இருந்தால் போதும், அகிலத்தையும் வாழலாம்.
ஆபிரகாம் தாழ்மையோடு ஜெபிக்கிறவன், பரிந்து பேசி ஜெபிக்கிறவன். இவனுக்கு கிடைத்த ஆத்தும பலன் யாருக்குமே இல்லை என்றே சொல்லலாம். ஆம், ஈசாக்கின் மூலம் சந்ததி பெருகும் என்றாரே, ஆனால் ஈசாக்கை பலியாக கேட்கிறாரே, எனக்கு புரியவில்லை. சாம்பலில் இருந்து மீட்டு கொடுக்க வல்லவர் என் தேவன். இதுவரை என் வாழ்வில் தேவன் கொடுத்த வாக்கை நிறைவேற்றாமல் இருந்தது இல்லை என்ற தெளிவு தைரியம் அவனுக்கு உண்டாயிற்று. எப்படி இது கிடைக்கும்? ஜெபம். பலிபீடம் கட்டி ஜெபிப்பான், பலிபீடம் கட்டி ஜெபிப்பான். எங்க எந்த இடத்துக்கு போனாலும் அங்கே ஒரு பலிபீடம் கட்டுவான், ஜெபிப்பான், துதி செலுத்துவான். உடனே கீழ்ப்படிந்தான். எப்படி அவனால் இப்படி கீழ்ப்படிய முடிந்தது? ஆத்தும பலன். எனக்கு தெரியவில்லை, புரியவில்லை. ஆனால் ஒன்று எனக்கு புரிகிறது, அவர் வாக்கு கொடுத்தால் மாற மாட்டார், ஏதாவது நடக்கும். அந்த பலன் இருந்தால் எதுவும் நமக்கு துச்சமாக தெரியுமுங்க. வெற்றி கண்டான். ஜெபிக்கிற உங்களுக்கு யாரும் தைரியம் சொல்ல தேவையில்லை. உறுதியாக, தெளிவாக, அமைதியாக இருப்பீர்கள். இந்த ஆன்மீக பலன் அற்புதமானது. இது உங்களுக்கு கிடைக்கும், உண்டாகும். ஈசாக்கின் ஜெபம் வித்தியாசமானது. இவன் ஜெபித்து ஜெபித்து பெற்றுக்கொள்கிறவன், தியானம் பண்ணி ஜெபிக்கிறவன். எதை தியானம் பண்ணினான்? தன் தகப்பனுக்கு கொடுத்த வாக்கு நிறைவேறினதை தனக்கும் அப்படியே நடக்கும் என்று இதில் என்னை எல்லளவும் சந்தேகம் இல்லாதவன் ஜெபித்து விளைச்சலை செழிப்பை பெற்றவன். கடந்த காலத்தை நினைத்து தியானிக்கிறான். தன் தகப்பனுக்கு செய்தது, கொடுத்த வாக்கு நிறைவேற்றினது, தன்னை நடத்தினது எல்லாம் தியானித்து தியானித்து நன்றி செலுத்தி ஜெபிக்கிறான். ஜெபித்து குழந்தைகளை பெற்றுக்கொண்டவன். இவன் ஆசீர்வதித்தால் அப்படியே நடந்தது. ஜெபிக்கிற நீங்கள் கேட்டதையும் கேளாதையும் பெற்றுக்கொள்வீர்கள். நீங்கள் யாருக்காவது ஜெபித்தால் அது அப்படியே நடக்கும். உங்களது ஆத்துமா, உங்களது ஆவி எளிமையானதாக மாறிவிடும். ஜெபிக்கிற நீங்கள் தாழ்மை அடைவீர்கள். ஜெபிக்கிற நீங்கள் எதை பற்றியும் சட்டை பண்ண மாட்டீர்கள், யாரையும் தூக்கி வைத்து பேச மாட்டீர்கள். அந்த கர்த்தாதி கர்த்தாவே உங்களுக்கு மேலாக இருப்பார். ஆம், கேட்கிறவனுக்கு கொடுக்கப்படும். காதில் கேட்க வேண்டும், வாயாலும் கேட்க வேண்டும். அதிகம் கொடுக்கப்படும். யாக்கோபு தன் தகப்பன், தன் தாத்தா இவர்களை காட்டிலும் ஜெபத்தின் மேன்மை அறிந்தவன். அவன் கர்த்தரை என்ன சொல்லிக் கொண்டான்? ஆசீர்வதித்தால் ஒழிய விடமாட்டேன் என்று இறுக பிடித்து கொண்டான். இது அன்பின் பிடிப்பு, இது உறவின் பிடிப்பு. அப்படி நீங்கள் பிடித்து கொள்ள வேண்டும். வெறுங்கையாய் போனவன் 2 பரிவாரங்களோடு திருப்பி தன் தேசத்திற்கு வந்தான். ஆதியாகமம் 32:10. அது மட்டுமா? யாரை நினைத்து பயந்து கொண்டிருந்தானோ, தன் சகோதரி ஏசாவை நினைத்து பழிவாங்கி விடுவானோ என்று பயந்து கொண்டிருந்தான். அவன் இவனுக்கு அனுசரியாக சகாயராக வந்தான். ஜெபிக்கிறவர்களுக்கு அனுசரி கிடைக்கும், சகாயம் கிடைக்கும்.
துன்மார்க்கனும் நண்பனாவான், எதிரியும் நண்பனாவான். ஜெபிக்கிற நீங்கள் வைராக்கியமாக உரிமையோடு கேட்கிற உங்களுக்கு திருப்தி மட்டுமல்லங்க, வழிந்தோடும் ஆசீர்வாதம் உண்டு. மற்றவர்களை நீர் ஆசீர்வாதமாக வைத்திருப்பீர்கள். எதிரியும் நண்பனாக மாறுவான். நீதிமொழிகள் 16:7. ஜெபிக்கிற உங்களை தங்களது நட்பாக வைத்துக்கொள்ள விரும்புவார்கள். தானியேலின் ஜெபம் இது வைராக்கியத்தின் உச்சகட்டம். உயிரினும் மேலாக நடக்கிறது நடக்கட்டும், நான் ஜெபத்தை விட மாட்டேன், என் தேவனை விட மாட்டேன். அப்படிப்பட்டது அவனது வைராக்கியம். ஜெபித்தான். அவனுடைய மேன்மை ஆசீர்வாதம் யாவரும் அறிந்ததே. ஜெபிக்கிற உங்களை அழிக்க நினைத்தவன், முயற்சி எடுத்தவன் அழித்து போவான். நீங்களோ முன்பிருந்ததை காட்டிலும் உயர்த்தப்படுவீர்கள். இயேசு அதிகாலை எழும்பி தனியாக இடம் கண்டுபிடித்து ஜெபித்தார். அவர் தேவகுமாரன் அல்லவா? அவர் ஜெபிக்க வேண்டுமா என்ன? ஆம், பிதாவின் சித்தம் அறிய வேண்டுமா? திட்டம் அறிய வேண்டுமா? அவரை போல செயல்பட வேண்டுமா? ஜெபிக்க வேண்டும். குடும்பம் நடத்துவது, பிஸ்னஸ் செய்வது, வேலை எதுவோ சாதாரண வீட்டு வேலையாக இருந்தாலும் ஜெபம் இருந்தால் நீங்கள் கையிட்டு செய்வது வாய்க்கும், வளம் பெறும். ஒருவனும் உங்களை எதிர்த்து நிற்க முடியாது. ஜெபிக்கிற உங்களை சுற்றி எப்போதும் பாதுகாப்பு வளையம் உண்டு. உங்கள் கண்களுக்கு தெரியாது. அவருடைய கரத்தை முற்புறத்திலும் பிற்புறத்திலும் வைத்து உங்களை பாதுகாப்பார். வசனம் சொல்லுகிறது, கர்த்தரின் அனுமதி இல்லாமல் ஒரு மயிரும் உங்கள் தலையிலிருந்து கீழே விழாது. தாவீது சொல்கிறான் அல்லவா, அந்தி சந்தி மத்தியான வேளைகளிலும் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன், அதாவது ஜெபிப்பேன். சங்கீதம் 55:17. அவர் என் சத்தத்தை கேட்பார். கேட்டாரா? ஆம். சமஸ்த இஸ்ரவேலையும் 40 ஆண்டுகள் ஆட்சி புரிந்தான். தன்னிகரற்ற ராஜாவாக. தேவாலயம் கட்ட டன் டன்னாக பொன் வெள்ளி வெண்கலம் விலை வந்த மரங்கள் கற்களை சேகரித்து வைத்தான் சாலமோனுக்கு. ஜெபிக்கிற நீங்கள் அமோகமாக தேவ தரிசனத்தோடு வாழ்வது ஒரு பொருட்டல்லவங்க. தலைமுறைக்கு ஆவிக்குரிய நன்மைகள், பூமிக்குரிய ஆசீர்வாதங்களை நீங்கள் சவதரித்து வைத்திருப்பீர்கள். அந்த ஸ்லாக்கியம் உங்களுக்கு உண்டு. மொத்தத்தில் ஜெபிக்கிற நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள், ஆசீர்வாதமாகவும் இருப்பீர்கள். கொடுப்பீர்கள். உங்கள் திருப்தியாக மட்டும் கொடுப்பீர்கள். கொடுப்பது உங்களுக்கு பிடிக்கும். தலைமுறைக்கும் சாட்சியாக இருப்பீர்கள். ஹல்லேலூயா. ஜெபம் உங்கள் மூச்சாகட்டும், ஜெபம் உங்கள் சிந்தையாகட்டும், ஜெபம் உங்கள் வாழ்வாகட்டும், ஜெபம் உங்கள் பிரியமாகட்டும். அதை காட்டிலும் தேவனை பிரியப்படுத்துவே ஒன்றுமில்லைங்க. ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, ஜெப ஆவியும் விண்ணப்பத்தின் ஆவியும் என்னிலே ஊற்றும் அப்பா. ஒரு ஜெப வீராங்கனையாக வீராங்கனாக மாற்றும் ஐயா. ஜெபத்தின் மேன்மையை வெளிப்படுத்தும் பாத்திரமாக அடியாளை அடியானை மாற்றுவீராக. இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு ஜெபிப்பேன், சகலத்தையும் பெற்றுக்கொள்வேன். ஆமேன். ஹல்லேலூயா.